ஒரு பெரிய ஆளை பார்த்தா, இந்த மாதிரி பெரிய மனுஷனை பார்த்தா ஊம்பா அப்படின்னு ஒரு மரியாதைக்கு ஊம்பா. அதுக்காக உன்னை என்ன சூளகிரில இருந்து வந்து என்ன ஊம்பாப்பான்னு சொல்லுவாங்க.
சொல்லிட்டேன்.
ஓ, அந்த மாதிரி பீச்சுன்ற பழக்கம் நம்மளுக்கு பிடிக்கிறது தம்பி.
சரி, போனால் போகட்டும், போனா போகட்டும்.
இங்க இவங்கெல்லாம் போயிட்டா உனக்கு என்ன ஊம்புற வேலையா? தேவடியா போயா? நம்மளுக்காக எவ்வளவு ஜனம் சோறு தண்ணி தீனி போடுவோம். ஏய், லேஸ்ல மனுஷோட காத்து போலே நான் கொடுக்கணும்டா. கலக்கொண்டுக்கா உண்டு.
ராஜா, நான் வந்து உன்னை இவங்களெல்லாம் போக சொல்லல, சொல்லக்கூடிய தவறான வார்த்தைகள் போகட்டும்.
ஏய், அப்படி விளக்கமா பேச தெரிஞ்சுக்க மகனே. போனா போட்டோம்னா இவங்கெல்லாம் போயிட்டா காத்தால காசு கொடுக்குறவன் வேற. எங்க நீ ஊமின்னு தான் போனா.
சரி, இருந்தாலும் முதல் முதல் வந்தவுடனே பெரியோர்கள் இருந்தாலும் சரி, சிறியோர்கள் இருந்தாலும் சரி, வாலிப நண்பர்களுக்கும் இல்லையா, ஊரு கவுண்டவர்களுக்கும் ஊரு தலைவர்களுக்கும் அனைத்து பேர்களுக்கும் முதல் முதல் வணக்கம்.
சரி கால. ஆமா அதானே. ஆமா, ஊர் ஓலுக்காரு கவுண்டர் இருக்கும்.
வணக்கம்.
ஒரு தாவி தான் ஊரே ஒரு தாவி சேர்த்துறாள்.
எல்லோருக்கும் முதல் வணக்கம்.
ஆம்பா.
உனக்கு வணக்கம் செய்திருக்கிறேன். ஐயா, நீ எந்த ஊரு, எங்கிருந்து வர, உன் பேரு, நீ நல்லவனா, நீ நல்லவனா, கெட்டவனா, முடிசவிக்கா, பிளேடு போறவனா, பேப்பர் பெருக்கிறவனா, பாட்டில் பெருக்கிறவனா, இல்ல கோழி கீழே நைட்டு திருடுறவனா, நீ இதுல யாரப்பா?
உணவு வாயில வாழைக்காய் வைக்கும். ஏடா உங்க அம்மா சோத்து கெதி இல்லாத.
சரி, என்ன அங்கே போய்க்கிட்டு
ஓ, நான் யாரு, என் பேர் என்ன, நான் எதுக்காக வந்தேன், என்ன சமாச்சாரம்? சரி, ஏய், சரி. தத்தோக கதையை கேளு தாய் கூலமே, தாய் கூலமே. அதை கேட்டாலும் ஒரு ஜாதி அத்தனைய மறந்து விட்டு பெற்றவரே தம்பி, உனக்கு ஒரு 5 நிமிஷத்துல ஒரு விஷயம் சொல்லிட்டு போறேன்.
ஏடா டேய், வரும்போது பெரிய கம்பீரம் மாதிரி வந்தா, வீரனா வந்தா பொண்ணுமா அல்ற மாதிரி பேசுற சமாளிச்சுடா கஷ்டம்.
ஒரே 5 நிமிஷத்துல ஒரு விஷயம் சொல்றேன் கேளு.
என்ன பேர் பட்டது?
தம்பி, ஒரு மனுஷனா பிறந்தா ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், கல்வி உடையார் முகத்தில் இரண்டு கண்ணுடையார், கல்வி இல்லாத முகத்தில் இரண்டு பொண்ணுடையார்.
ஆ ஆ சரி. ஓ, கண்ணுடையார் இல்லாதார் பொன்னுடையார்.
கல்வி இல்லைன்னா அவன் கண்ணு தெரியாது, குருடன் தான்.
ஆஹா ஆ ஆ
இந்த காலத்துல படிச்சாதான் மரியாதை. ஆனா அப்படி இருந்தாலும் நான் என்ன பண்ண, நான் யாருன்னு கேட்டியா?
ஏய், எங்கடா படிக்கிறாங்க?
டேய், நான் யாருன்னு கேட்டியா?
யாரு?
அவங்கள படி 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 படின்னு எங்க அப்பா, எங்க அம்மாலும் படி படி படின்னு.
ஆ ஏய், படி படிடா, படிக்கணும்.
அதான் அவ படி படின்னா நான் குடி குடின்னா.
ஆ
வருது இங்கிருந்து காலேஜ் கட் அடிச்சுட்டு ரெண்டு பீர் வாங்கி போட்டு வந்துடுறது.
ஆஹா.
இப்படியே பண்ணிருந்தோம் பாரு.
ஏய்.
ஆனா இதுக்கு மேல இருக்க கூடாது. பார்த்தோம். இதுக்கு என்ன வழி?
ஏய்.
எங்க அப்பன் பார்த்தான். நாங்க எல்லாரும் ஒரு தாவு சேர்ந்தோம்.
ஏய்.
எல்லாருக்கும் ஒரு சங்கம் இருக்குது. பொம்மநாட்டிகளுதெல்லாம் சங்கம்.
சரி.
ஆம்பளைங்களுதெல்லாம் ஒரு சங்கம்.
சங்கம்.
எப்ப பொம்மநாட்டிகள்லாம் சங்கத்துல சேர்ந்தாலும் அப்பயே ஆம்பளைங்க பூரா பங்கத்துல நின்னாச்சு.
ஏய். ஆஹா.
அப்படியா? இப்ப எல்லாம் கவர்மெண்டே பூரா பொம்மநாட்டிக்கு தான் சப்போர்ட்.
சரி.
இவங்களே தலைவி வைக்கிறாங்களே, நாமளும் ஒரு தலைவி வைக்கலாம். நாங்கெல்லாம் யாரு?
யாரு?
படிக்காத சோம்பேறிக்கு கூட்டம்.
ஆஹா.
அவரேவா?
எங்க மாமா.
மாமா, இதை நேரா நிறுத்துறதுக்கு இல்ல, நிக்கிறது இல்ல உந்த. மாமா, ரேடியோக்காரு மாமா, நேரா நிக்குதா? இதை நிறுத்துறதுக்கு முன்னால் ஸ்டாண்ட் இல்லையா? இல்லையா? அவரே போய் ஸ்டாண்டுன்னு ஆகுமா ஏப்பா? ஏ, முன்னால் ஸ்டாண்ட் வந்து இப்படி திருப்பி இருந்தா நம்ம பேசுறது நல்லா கேட்காது. அந்த பக்கம் திருப்பி
சொல்லு, சொல்லு, சொல்லு.
அவுத்து விட்டுரு அப்படியே.
எனக்கு கூட அதுக்கு மேல எப்படி ஒண்ணு ஏழாட்டி கிடக்கும். சரி தம்பி, ஓய். இதனால நாங்கெல்லாம் யாரு கேட்டியா?
ஓய்.
நாங்கெல்லாம் படிக்காத சோம்பேறிங்க.
ஆஹா.
சோம்பேறிங்க 30 பேர் ஒரு இடத்துல சேர்ந்தோம்.
ஓய்.
பொம்மநாட்டியா தலைவி வைக்கிறா. ஆனா அவளுக்கு படிக்க தெரியாது. இன்னும் ஆபீஸ்ல போனா சூத்து கழுவுற கையா நீட்டுறா ஒருத்தி சொல்லி.
ஆஹா.
இவளே தலைவி வைக்கும் போது நாமெல்லாம் படிக்காத கூட்டம், நாம ஒரு தலைவனை வைக்கணும் அப்படின்னு நாங்க 30 பேர் ஒரு கோயில்ல சேர்ந்தோம்.
ஓய். சரி.
இந்த மாதிரி சாமி கோயில்ல சேர்ந்தோம். 30 பேர். இந்த கூட்டத்துல இந்த 30 பேர்ல யார் யார் தலைவனா வைக்கலாம், கைய தூக்கணும்.
ஆஹா.
அந்த கூட்டத்துல இருந்து பூரா கைய தூக்கிட்டான்.
ஓய்.
அந்த கூட்டத்துல நானும் பார்த்தேன். யாரா கீழே இருக்கிற கைய புடிச்சு மேல தூக்குவானே.
தூக்கணும்.
நம்மள அவன் தலைவன் வைப்பானே.
வைப்பானே.
அவன் எதனா கேட்பானே. அவனுக்கு அதை நாம செஞ்சு கொடுக்கலன்னா அவன் நம்ம பொண்டாட்டி புள்ளைய வைப்பானே. சீ, கேட்பானே. யானி கம்முனே. அதுக்கு அந்த கூட்டத்துல இருந்து எல்லாம் சொன்னாங்க, கீழே இருக்கிற கைய கூட மேல தூக்க முடியாதுக்குதுன்னா இவன் தான்டா சோம்பேறிக்கெல்லாம் தலைவன்.
ஓய்.
நானும் மாரியம்மா கோயிலுக்கு கும்பிட்டேன். சாமி மாரியம்மா தாயே, நீ கோயில் இருக்கிறது நிஜமா இருந்தா, செவ்வாய்க்கிழமை யமகண்டமும் ராவு காலமும் கூடுற நேரம், வெறும் மானத்துல பதவி ஏத்துக்கிறேன்.
ஆமா.
என்ன பதவி?
என்ன?
சோம்பேறிகளுக்கெல்லாம் தலைவன். படிக்காதவன் கதி என்ன ஆகுதுன்னு பாரு. சோம்பேறிக்கெல்லாம் தலைவன் ஆகணும் அப்படின்னு என்ன பதவி கொடுத்தாங்க அம்மா. என் பதவி நிலைக்கணும்னா நான் உனக்கு ரெண்டு தேங்காய் உடைக்கணும். யாருக்கு? மாரியம்மாள்.
சரி.
நான் ரெண்டு தேங்காய் உனக்கு உடைக்கணும்னா நீ எனக்கு 2000 கொடுக்கணும்.
நீ ரெண்டு காய்க்கு அம்மா மாரியம்மன் உனக்கு ரெண்டு காய்.
என் பதிவு நிலைக்கணும். என் பதிவு நிலைக்கணும்னா நான் உனக்கு ரெண்டு தேங்காய் உடைக்கணும்.
சரி, மாரியம்மா கொடுத்தாளா?
நான் ரெண்டு தேங்காய் உடைக்கணும், மாரியம்மா 2000 எனக்கு கொடுக்கணும். கடன்.
கொடுத்தாளா?
கேட்டேன். ஒரு 2 மணி ராத்திரிக்கு எழுந்து வந்தா.
ஆஹா.
தம்பி, தம்பி, நீ என்கிட்ட காசு கேட்ட, ஊருக்காரெல்லாம் பீரோவில் வச்சு பூட்டிக்கிறாங்க. அந்த பூட்டை உடைச்சிட்டு 2000 எடுத்துக்க, நான் ஊருக்காரருக்கு சொல்லி வாங்கி போட்டுக்கிறேன்னு மாரியம்மா சொன்னான்.
ஆஹா.
அந்த பேச்சை கேட்டு பூட்டை உடைச்சிட்டு காசை எடுத்து நேரா டவுனுக்கு போனான். இங்க பக்கங்கிறது என்ன டவுன்?
எங்க?
வாணியம்பாடி சந்தைக்கு போகணும் தேங்காய்க்கு. தேங்காய் வாங்குறது.
சரி.
வாணியம்பாடி சந்தையில் போய் கேட்டேன். அங்க ரொம்ப சலீசா சொன்னான்.
ஆஹா, எவ்வளோ?
ஒரு காய் 3 ரூபான்னா.
வாங்க வேண்டியதுதானடா, அண்ணாடி.
ஏடா, 3 ரூபாய் கொடுத்து ஒரு காய் உடைக்கணுமா? இதை விட கம்மியா எங்க கிடைக்கும்?
சரிப்பா.
அது பக்கத்துல அப்படியே கொப்பத்துக்கு போடுவாங்க. இப்படி திரும்பிட்டேன்.
ஆஹா.
கொப்பத்துல போய் கேட்டா ஒரு தேங்காய் 2 ரூபான்னா.
ஏய், வாங்கிக்கலாமே.
இதுவும் நம்மளுக்கு தேவையில்லை.
1 ரூபாய் கம்மி.
இதை விட கம்மியா எங்க கிடைக்கும்? கிருஷ்ணகிரிக்கு போனான். அங்கிருந்து இப்படி ரிட்டர்ன் வந்தான். படிச்சிருந்தா தான்டா அந்த அறிவுக்கும். படிக்காதனாலதான். அங்கிருந்து நேரா கிருஷ்ணகிரி வந்தேன்.
சரி.
கிருஷ்ணகிரில ஒரு தேங்காய் 1 ரூபான்னா. இதை விட கம்மியா எங்க கிடைக்கும்?
ஏய், 1 ரூபாய் கூட வாங்க முடியல.
இதை விட கம்மியா எங்க கிடைக்கும்? காவேரி பட்டினம் போப்பா, ஆத்து பக்கம் மரம் நிறைய இருக்குதுன்னா. எங்கிருந்து நேரா போனது, ஆத்து பக்கத்துல பாரு, இந்த மாதிரி ஒரு மனுஷனை கேட்டேன்.
யார்றா ஞாபகம் இருக்குது உனக்கு? அந்த பக்கம் எங்க சுத்தணும் அங்கதானா போகுது.
நாம சுத்துற ஏரியா தானடா வரோம். அதனால அந்த மனுஷனை கேட்டேன். தம்பி, தம்பி, ரூபாய்க்கு நாலு காய்.
சரி. ஆஹா.
எப்படியா?
யாரு பெருமான் சொன்னார்?
இந்த மனுஷன் சொன்னா ரூபாய்க்கு நாலு காய்.
சரி.
வாப்பான்னா. நேரா போனேன். ஆத்து பக்கம் மரம். ஆத்துலப்பா தண்ணி. இந்த பக்கம் கரையில் முளைச்சிக்குது மரம். நடு ஆத்துல இருக்குது இப்படி.
வளவ போய் இப்ப நடந்துருக்குது.
தேங்காய் மரம் போய் இப்படி மேல நின்னுக்குது.
சரி.
இந்த மனுஷனே கேட்ட எப்படியாப்பான்னு. ஒண்ணு ஒண்ணா புடிங்கி போடுற தம்பி. இது ஒண்ணு ஒண்ணா நீ புடிங்கி போடுறதுனால உனக்கு ரெண்டு காய் பிரியுமா.
ஆஹா. காசு இல்லாத.
நாம ஏன்டா காசு கொடுத்து உடைக்கணும்? ரெண்டு காய் பிரி தானே அப்படின்ட்டு அந்த மரத்துல இருந்து காயெல்லாம் புடிங்கி புடிங்கி இந்தாட்டு போட்டு.
சரி.
அப்ப அந்த மனுஷன் சொன்னான், ஏப்பா, அடியில் ரெண்டு காய் நின்னு போய்க்குது, அடியில் தொங்குது, ஆனா புடுங்கிறதுக்கு ஆகல, என்ன பண்றது? அதுக்கு அந்த மனுஷன் சொன்னான், தம்பி, தம்பி, உனக்கு கொடுக்குறேன் இல்ல ரெண்டு காய், அது ரெண்டு காய் புடுங்கினாலும் உனது, விட்டு வந்தாலும் உனது. அட தேலி மகனே. பார்த்தா, அதுதான் தேங்காய் மரத்துல ஏறுனா தேங்காயை காலில் உதைக்க கூடாது.
சரி.
ஒரு பட்டியை கெட்டியா புடிச்சுன்னு ஒரு பட்டி மேல உக்காந்துன்னு கீழே காலை விட்டு எட்டி ஒரு உத விட்டேன் தேங்காய்க்கு. தேங்காயும் புடிங்கிச்சு. சூத்தடியில இருந்து பட்டியும் புடிங்கிச்சு. நடு ஆத்துல தொங்குறான்.
மட்டையை புடிச்சுன்னு.
ஐயோ, ஐயோ, எப்பா! யாரானா என்னைய காப்பாத்து.
காப்பாத்து.
2000 கொடுக்குறேன்.
ஏன்னா கீழே கையில.
படிச்ச அறிவு இருந்தா இங்க 5 ரூபாய்க்கு தேங்காய் உடைச்சு போயிட்டு இருந்துக்கலாம். படிக்காததுனால 2000 கொடுக்குறேன், என்னை காப்பாத்தணும். ஒருத்தன் யானை மேல வந்தான். யானை மேல வந்து என் காலை பிடிச்சான் எட்டுல. எகிரி என் காலை பிடிச்சான் பாரு. யானை நம்மள போக சொல்றான் கரேறி. என்ன ஒரு முழம் உருவிக்கிச்சு.
உன்னை பிடிச்சிருந்துச்சு கிணத்துல.
ரெண்டு பேரும் சேர்ந்து கத்துனுங்க.
சரி.
யானைக்காரனா 4000, என்னான் 2000, 6000 கொடுக்குறோம். ஐயோ என்னை காப்பாத்து. ரெண்டு பேரும் கத்தணும். ஒருத்தன் ஒட்டகத்து மேல வந்தான். ஒரு தட்டு தட்டுனான். தலையை இப்ப நீட்டிச்சு பாரு. தலை மேல ஏறி நின்னு யானைக்காரன் காலை புடிச்சான் எட்டுல. எகிரி யானைக்காரன் காலை புடிச்சான் பாரு. இந்த ஒட்டகம் தலையை இழுத்து அதுவும் கரையேறி.
அது விட்டு போயிடுச்சு.
என்ன ஒரு முழம் உருவிக்கிச்சு. இன்னும் ஒரு முழத்துல இருக்குது. தவறுனா ஆத்துல போறது.
போக வேண்டியதுதான்.
அப்ப சொன்னான் கீழே இருக்கிறவன் யாரு? ஒட்டகத்து மேல வந்தவன். ஏப்பா, மேல இருக்கிறவனே பெரியவனே, யானைக்காரனா 4000, ஒட்டகத்துக்காரனானு 4000, உங்ககிட்ட 2000, ஆக மொத்தம் உனக்கு 10,000.
பூரா உனக்கே.
10,000-மும் உனக்கே.
உனக்கே.
ஆனா கை கை விட்டுட்டு போறான்.
பத்திரம் புடிச்சிக்கோ.
எனக்கு கணக்கு ஒன்னு ரெண்டுன்னு இப்படி விரல் விட்டு என்னாதான் கணக்கு தெரியும். 10,000-மா அப்படின்னு புடிச்சிருந்தோம் பாரு. ஒன்னு ரெண்டுன்னு. கீழே ரெண்டு பேருக்கும் தாங்குமா? புடிங்கன்னு போய் ஆத்துல உளுந்து இந்த பக்கம் கரையேறி இங்க வந்துக்கிறேன்.
சரி.
நான் யாருன்னு சொல்லுவேன்? வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
ஆமா.
அனைவருக்கும் முதல் முதலாக வந்து இந்த பெருத்த அறிவாளிகள் நிறைந்த நலமுடனே குணமாகிய நானாகிய நன்னூல்களை கற்றுணர்ந்த அறிவிலே சிறந்த பெரியவர்களும் தாய்த்தந்தைமார்களும் வருங்கால வாலிப நண்பர்களும் கற்றார்களும் மற்றவர்களும் நமது மேல் கருணை நிறைந்தவர்கள் இந்த மாபெரும் புலவர்கள் கூடிய சபை அலங்காரம் செய்திருக்கக்கூடிய அகட விகட ராயல் பப்பன் தமாசு நடிகர் கோமாளி கெட்டிக்காரன் தொப்ப கூத்தாடி அப்படி இருந்தாலும் இன்று நடக்கக்கூடிய நிகழ்ச்சி என்ன என்பதை ஸ்ரீ கணபதி நாடக சபா முன்னிட்டு இன்னும் பேசக்கூடிய இன்னும் நம்ம மாதப்பள்ளி மருதப்பள்ளியை சேர்ந்த பாலகிருஷ்ணன் ஆசிரியர் பேசுவார்.
ஓய். ஆமா.
மன்னவரால் மறு சமாச்சாரம்.
வணக்கம் ஐயா.
நமஸ்காரம் ஐயா.
அப்படின்னா ஓ, அதான் நல்லதுதான்.
அப்படின்னா பெரிய ஆளுகன்றது. கேட்டுக்கட்டும்.
அப்படித்தானே? அப்படி இருந்த போதிலும் அன்பு பெரியோர்கள் அருமை தாய்மார்கள் இணைந்திருக்கக்கூடிய சபை.
ஆமா ஆமா.
ஒப்புடன் முகமலர்ந்து உண்மை பேசி உபசரித்து உப்பில்லாத கூலிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும்.
ஆமா ஆமா.
முப்பழமோடு பாலன்னம் முகம் கடித்திடுவாராயின் கப்பிய பசியனோடு கடும்பசியாகும் தானே.
ஆமா ஆமா.
அப்பேற்பட்ட அன்பு பெரியோர்கள் அருமை தாய்மார்கள் நிறைந்திருக்கக்கூடிய சபை.
ஆமா.
என்ன ஈச்சம்பாடி மாநகரம்.
என்ன பாடி?
மட்டும் சொல்லுங்க. ஈச்சங்காடா பாடியா?
ஈச்சங்காடு. ஈச்சங்காடு.
ஈச்சங்காடு மாநகரம்.
ஆமா.
ஈச்சங்காடு மாநகரத்திலே மாறி எதனா சீட்டு கொடுத்திருக்காங்களா? பத்திரிக்கை ஏதாவது?
எல்லாம் கொடுக்கல. ஏய் சித்தா எல்லாம் ஓஜலே.
மாரியம்மன் திருவிழாவா? பத்திரிக்கை ஏதாவது கொடுக்கணும். மொத்தமா கம்முனே வந்துட்டா நாங்க சொல்லும் போது முன்ன பண்ண அது இருக்கும். சீட்டு எழுதி முதல்ல கொடுக்கணும்.
ஓடும், அது அப்படி தான் காட்டும்.